வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ACC. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு ஒரு டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. 7 ரூபா 50 பைசா பெர் ஷேர் கொடுக்குறாங்க. டியூ டேட்டு 13 ஜூன் 2025. இப்போ நம்ம அனாலிசிஸ்குள்ள போகலாம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மோமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2246ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1905ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ செக் பண்ணும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero. PE and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது Q4 result அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 8.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 13.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 2.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். ரெவென்யூ 11.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அதே மாதிரி இவனுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 11.02 இருக்கு. இதுவுமே நல்லா ஹையாக தான் இருக்கு. இபிஎஸ், ஆனுவலைஸ்டு இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3 ரூபா 50 பைசா இன்க்ரீஸ் ஆகி 127.9ன்னு இருக்கிறான். மிச்ச இயர்லாம் கம்பேர் பண்ணும்போது இவன் நல்லா பூஸ்ட் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கிற இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் நல்லா பூஸ்ட் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரியே குவார்டர்லி ரிசல்ட்டும் நல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருந்துச்சுன்னா ஒரு நல்ல அப்சைட் மூமெண்ட் எதிர்பார்க்கலாம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 20.5% குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூ 13.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி நமக்கு ஒரு 300 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 18 ரூபா குறைஞ்சு 40 ரூபான்னு இப்போ நிற்கிது.
இப்போ இவங்ககிட்ட நம்மளால பேட்டர்ன் எதுவும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்கல. இப்போ இவனோட இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 127.9ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 10 ரூபா கம்மி. அப்போ இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால தான் நமக்கு மார்ச்சுக்கு பிறகு ஜூன் மாதத்துக்கு ஏதாவது பேட்டர்ன் இருக்கான்னு பார்த்தோம். பேட்டர்ன் வந்து அப்படி ஒன்றும் சிக்னிஃபிகண்ட்டாக இல்லை. அதனால ஆக்சுவல் ரிசல்ட் அவன் என்ன எடுக்கிறான்னு பார்க்கணும். இப்போ இந்த டிக்ரீஸ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த குவார்ட்டர்ல பாசிட்டிவா அவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்க அப்சைட் மூமெண்ட் நம்ம எதிர்பார்க்கலாங்கிறது நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.92% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 31% குறைச்சு, சாரி நம்மளுடைய ஹோல்டிங்ல இவங்களுடைய எஃப்ஐஎஸ் ஹோல்டிங்ல இருந்து 0.31% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த ஏபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 987, 987, fair price 1685, current price 1907. Fair price current ப்ரைஸோட ratio 1.13ன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் 1, 1.5, 2.5 நம்ம ரெசிஸ்டன்ஸாக வச்சிருப்போம். இப்போ இவன் 1.5 நெருக்கி போய்கிட்டு இருக்கிறாங்கிறத புரிதல் கூட எடுத்துக்கிறோம். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் தான் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் அனாலிசிஸ்குள்ள வருவோம். 127.90ங்கிறது கரண்ட் இபிஎஸோட டிடிஎம். இது ஆவரேஜ் எடுக்கும்போது 31.98ன்னு வருது. அது நம்ம 32ன்னே வச்சுக்கலாம். இதை வந்து இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டை எடுத்தாலே இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை நல்லா பெரிய லெவல்லே அதை மெயின்டைன் பண்ணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 19.2. இப்போ 32 எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 13 ரூபா கூட வருது. 13 ரூபா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டாக இன்க்ரீஸ் ஆகும் இபிஎஸோட டிடிஎம்ல. ஸோ இப்போ இவங்க வந்து ஆவரேஜ் ரிசல்ட் எடுத்தாலே நல்லா இருக்கும், நல்லா வந்து லீடு எடுக்கும். அதே சமயத்தில் Q4 நம்ம பார்க்கும்போது 40, அது Q4 40. இப்போ நமக்கு ஆவரேஜ் 31.98, 32ன்னு வச்சா கூட 8 ரூபா Q4 காட்டிலும் கம்மியாக இருக்கு. அதனால கொஞ்சம் கரெக்ஷன் வருதா அப்படின்னு பார்க்கணும். எகைன் திருப்பி நம்ம Q3 Q4 compare பண்ணும்போது 18 ரூபா கம்மியாயிருக்கு இபிஎஸ். அதனால கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுத்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி அப்சைட் டேர்ன் பண்றாங்களா, இல்லாட்டி அப்சைட் டேர்ன் பண்ணிட்டு அப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் வந்தோன்னு அப்படியே கண்டினியூ பண்றாங்களா, பாசிட்டிவா இருந்துச்சுன்னா கண்டினியூ பண்றாங்களாங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதுலேருந்து சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் வந்து இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 2395லேருந்து 3370, மிட் பாயிண்ட் 2808. ஆனால் இவன் இப்போ 1900ல தான் இருக்கிறான். இவன் 2040லேருந்து 2082ங்கிற ஜோனை உடைக்கும் போது தான் இவன் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள வரான். அது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பஃபர் சோன், புல்லிஷ் அண்ட் பெரிஷோட பஃபர் சோன்ல இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். மிட் பாயிண்ட். இப்போ நமக்கு இங்க வந்து எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம இங்க மார்க் பண்ணியிருக்கிறோம்.
S4லேருந்து R1 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். S4 1329லேருந்து 1499, S3 1726லேருந்து 1927, S2 2194லேருந்து 2430, S1 2741லேருந்து 3013, R1 3372லேருந்து 3684. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இவன் வந்து மேலே வந்து S1 வரைக்கும் போன வருஷம், அதாவது ஜூன் மாதம் 2024 S1 வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே S3 வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டான். இப்போ இங்கே இந்த ஏரியாக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். நமக்கு வந்து இப்போ ஆவரேஜ் இபிஎஸ் உடைய எஸ்டிமேட்டட் ஆவரேஜ் இபிஎஸ் வந்து கூட இருக்கிறதுனால இவன் சப்சிக்வெண்ட்டாக கீழே இறங்காம இந்த இடத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அடுத்த குவார்டருக்கு பாசிட்டிவான ரிசல்ட் எடுத்தான்னாக்கா இது கொஞ்சம் நல்லா பெரிய லெவல்லையே டக்கு டக்குன்னு ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சொதப்பினாங்க அப்படின்னு சொன்னா S4 இல்லாட்டி அதுக்கும் கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.